ராமநாதபுரம் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் தமிழ்நாடு முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சோழந்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கேக் வெட்டி இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கி நோட் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ராதிகா பிரபு ஏற்பாட்டில் சோழந்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆர் எஸ் மங்கலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மோகன், பேரூராட்சி செயலாளர் கண்ணன், மாவட்ட விழிப்பு கண்காணிப்பு குழு உறுப்பினர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட் எழுது பொருட்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சோழந்தூர் பாலகிருஷ்ணன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் மணிமாறன் மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் காளீஸ்வரன், கருணாநிதி, ராசு, சாத்தையா, ராமன், சந்திரன், ராமநாதன், சேகர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஆ ரைட், ஓகே. அடுத்து கொடுங்க. ஆ ஆ ஆ அடுத்து அண்ணா குறுக்க போகாதீங்க, அங்கிட்டே நில்லுங்க. ஆ ஆ ஆ ஆ அங்கிட்டு இருந்து ஒரு ஆள் எடுத்து கொடுங்க. ஆ ரைட்டு, ஓகே ஓகே, வாங்கிக்கோங்க. வாங்கம்மா. ஆ அடுத்து ஒரு ஆ ஆ வாங்கிக்கோங்க வாங்கி. இங்கே பாருங்கள். ஆ ரைட்டு, அடுத்து. ஆ ஆ ம் ம் ஆ வாங்கிக்க வாங்கி. அண்ணா வா. ம் வாங்கிக்க வாங்கி வாங்க. வா வாங்கி. இங்கே பாருங்க தம்பி. ஆ ரைட். வாங்க வாங்க வாங்க. ம் ம் ரைட்டு.